ஓ,
சார் சார் இங்கே வாங்க.
என்ன
நீ திருந்துட்டியா?
திருந்திட்டேன்ப்பா, சத்தியமா நம்பு, நான் திருந்திட்டேன்.
ஆ,
நான் இனிமேல் எதுவுமே பொய் பேச போறது கிடையாது, எதுவும் பண்ண மாட்டேன். தப்பு தண்டா ரோட்ல ஏதோ ஒரு பொண்ணு போனா கூட வந்து கண்ணை முடிக்கிட்டு போவேன் நான். அப்படியே பார்த்தா கூட என்னுடைய தங்கைகளா அக்கைகளா அவங்கள வந்து என்னுடைய சித்திமார்களா பெரியமார்களா நான் பார்ப்பேன் தவிர தவறான கண்ணோட்டத்துல நான் பார்க்க மாட்டேன்.
அது எப்படி நான் நம்புறது?
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
அது வாய்ப்பே இல்லை. நீ ஏன்னா திருந்திட்டேன்னு சொன்னா என்னால நம்பவே முடியல.
ஆசீர்வாதம் பண்றவா.
ஓ, யார் நீ ஆசீர்வாதம்?
இப்ப நான் முக்தி நிலை அடைஞ்சிட்டேன்யா.
ஆஹா, எங்கே போய் முக்தி வாங்கின?
அது ஏதோ ஒரு இடத்துல வாங்கினேன், சரவணா ஸ்டோர்ல வாங்கினேன், 4th ஃப்ளோர்ல பாத்திர கடையில.
ஆ, முக்தி எல்லாமே சரவணா ஸ்டோர்ல கிடைக்குது முக்தி.
என்ன இப்போ உனக்கு? அப்புறம் கேட்குறேன் எங்க வாங்கினேன்ட்டு.
ஆ. ம். ஹலோ சார், உங்களை தான்.
நான் ஆழ்நிலை தினத்தில் இருக்கேன் radha, இப்போ என்னை டிஸ்டர்ப் பண்ணாத. நான் வந்து நானும் கடவுளும் டைரெக்டாக கனெக்ட் ஆகிட்டு இருக்கோம். இந்த டைமில் வந்து நீ எப்படி அந்த தொந்தரவு பண்ணணும்னு வச்சுக்கோ, நான் எப்படி கனெக்ட் ஆகுறது பாரு, கிட்ட போயிட்டுன்னு ஆயிடுது.
ம். இது இது கடவுளுக்கு தெரியுமா
அவர் பேசிகிட்டு இருக்காருப்பா என்கிட்ட.
என்னன்னு?
ஸோ அதெல்லாம் சொல்லக்கூடாது radha. அதெல்லாம் வந்து தெய்வ ரகசியம், பரலோக ரகசியம், பூலோக ரகசியம், மேலோக ரகசியம், யமலோக ரகசியம்.
போதும்டா.
அதெல்லாம் உனக்கு தெரியக்கூடாது.
ம்.
நீ குழந்தை பச்சா, சரியா? அமைதியா இரு,
அதான் ஏமாத்திட்டு இருக்க நீ.
கம்முனு இரு.
உன் மொல்ல மாதிரி இதெல்லாம் தெரியக்கூடாதுன்னு வேண்டிட்டு இருக்காரு போல சார் கடவுள். சொல்றாரு போல, போதுடா கண்ணா, இதோட அடக்கி வாசி, மொல்ல மாதிரி தானே மூட்டை கட்டி வச்சிரு அப்படின்னு.
அப்ப நான் திருந்தவே கூடாத வாழ்க்கையில?
வாய்ப்பே இல்லையே அதுக்கெல்லாம்.
இல்லை, நான் திருந்தவே கூடாதுன்றியா? ஒரு மனுஷனை திருந்த விடவே மாட்டீங்களா?
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
நான் ஐம்புலங்களையும் அடக்கிக்கிட்டு என்னுடைய ஆசைகளை அடக்கி என்னுடைய ஒரு கட்டுக்கோப்பை கொண்டாந்து அடி வயிறுல இருந்து அப்படியே நாவி கமலத்துல இருந்து வெளியில கொண்டு வந்து இங்க நெத்தியில அப்படி நிக்க வைக்கலான்னு, நெத்தியில நிக்க வைக்கலான்னு ட்ரை பண்ற நேரத்துல தான் வந்து அபசகரமா பேசிக்கிட்டு இருக்க.
என்னைக்கு திருந்தவன நீ?
ஐயோ கெப்பாயில,
எனக்கு யாரும் கூப்பிடலையே எங்கேயும் வெட்டி பசங்க.
அதான் என்னை ஞாபகப்படுத்தாத, நான் மறந்துட்டு இருக்கேன் அதெல்லாம். இது மாதிரி ஞாபகம் வரக்கூடாது எனக்கு, அது புரியுதா?
சரிப்பா, நீ என்னைக்கு மறந்த?
இங்க பார், போதும். நான் வாழ்க்கையில பட்ட வந்து அவமானங்கள், அசிங்கங்கள், அநியாயங்கள், நான் பண்ண
இத்தனை பட்டு இன்னும் திருந்தலே குரு.
துஷ்பிரயோகங்கள் எல்லாத்தையும் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவருடைய காலில் சரணாகதியை அடைஞ்சிட்டேன். இது மாதிரி எந்த இடத்துக்கும் நான் போக போறது இல்லை, யார்கிட்டையும் பேச போறது கிடையாது, போதும். இந்த ஜூன் 26ஆம் தேதிக்கு அப்புறம் எனக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னு சொல்லியிருக்காரு ஜோசியர்.
ஆ.
தூக்கம் தூக்கமா நீ
என்ன கொட்டாயை விடுற? கொலை பண்றேன் பாத்துக்கோ, கொட்டாயை விட்டோன்னா.
பேசுறது தூக்கம் வருது. எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்ட, இனிமே பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
ஐயோ அப்படிதான் இருப்பாங்க. எல்லாத்தையும் அனுபவிச்சவன் தான் சாமியாரா மாறுவான்.
ஓ
அவன்கிட்டதான் எல்லாமே. அப்பதான் அவன் போதிக்க முடியும் போயிட்டு, தம்பி இதெல்லாம் பண்ணாதீங்க, இப்படி பண்ணதுனாலதான் இப்படி இருக்கு, நான் இப்படி இருந்த ஒரு காலத்துலன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
எப்படி எப்படி போதிக்க முடியும்?
ஓ, அப்ப தப்பு பண்ணவங்க.
1000 பேரை கொல்லாதான் அவன் வைத்தியன்.
ம்.
அட்லீஸ்ட் ஒருத்தரையாவது கொல்லணும், அப்பதான் உனக்கு அந்த அனுபவம் கிடைக்கும். அந்த மனித உடல்ல என்னென்ன எந்தெந்த இடத்துல எலும்புகள் இருக்கு, கிருமிகள் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியும். இப்ப நான் அந்த மாதிரி எல்லா தப்பும் பண்ணிட்டதுனால தான் இப்ப நான் சாமியாரா மாறிட்டேன்.
காட்டு மிராண்டி புடிச்சு ஜெயில போடுங்க சரவண.
நீ நல்லவனா
இப்ப நான் போய் போதிப்பெல்லாம் எல்லாருக்கும் போயிட்டு
நீ நல்லவனா கெட்டவனா ரவி?
அனுபவிச்சேன்னா எனக்கு தெரியாது வழி என்னன்ட்டு. அப்ப அவன் தான் வந்து நல்ல ஒரு சிறந்த ஒரு போதகரா வர முடியும்.
தப்ப பண்ணிட்டு எப்படி சமாளிக்கிற பாரு.
இது தப்பு கிடையாது. இப்ப நீ சர்ச்சுக்கு போ, சாட்சி சொல்லுவாங்க, பாஸ்டர்ஸ் நான் ஒரு காலத்துல பயங்கர குடிக்காரனா இருந்தேன், அருவா கூட தான் சுத்திக்கிட்டு இருப்பேன் நானு, என் காலேஜுக்கு நான் போறப்பவே கையில கத்தியோட தான் போவேன்னுவாரு.
ம்.
ஆனா இன்னைக்கு கர்த்தரனை ஆசீர்வதித்தனால இன்னைக்கு நான் உங்க முன்னாடி பாஸ்டரா சாட்சியா நிக்கிறேன்னுவார். அந்த மாதிரி சாமியார்கள் அப்படிதான். அவங்க எல்லா அயோக்கியத்தனம் பண்ணதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு ஒரு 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 புத்தருக்கு வந்து இப்படி போதி மரத்துல வந்து ஒரு ஞானம் பிறந்துச்சோ, அந்த மாதிரி அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஒயின் ஷாப் வாசல்ல ஞானம் பிறந்திருக்கும்.
நான் என்ன கேட்டேன், நீ என்ன கேட்டுட்டு இருக்க?
அந்த மாதிரி எனக்கு இப்போ நீ சொன்னல எல்லா தம் பண்ணிட்டு இப்போ வந்து சாமியாரா மாற போறியான்ட்டு.
நான் என்ன கேட்டேன்? நான் உன்னை பத்தி மட்டும் தான் கேட்டேன்.
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
ஓ,
சார் சார் இங்க வாங்க.
என்ன
நீ திருந்துட்டியா? ஆ,
திருந்திட்டேன்ப்பா, சத்தியமா நம்பு, நான் திருந்திட்டேன். நான் இனிமேல் எதுவுமே பொய் பேச போறது கிடையாது, எதுவும் பண்ண மாட்டேன். தப்பு தண்டா ரோட்ல ஏதோ ஒரு பொண்ணு போனா கூட வந்து கண்ணை முடிக்கிட்டு போவேன் நானு. அப்படியே பார்த்தா கூட என்னுடைய தங்கைகளா அக்கைகளா அவங்கள வந்து என்னுடைய சித்திமார்களா பெரியமார்களா நான் பார்ப்பேன் தவிர தவறான கண்ணோட்டத்துல நான் பார்க்க மாட்டேன்.
அது எப்படி நான் நம்புறது?
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
அது வாய்ப்பே இல்லை. நீ ஏன்னா திருந்திட்டேன்னு சொன்னா என்னால நம்பவே முடியல.
ஆசீர்வாதம் பண்றவா.
ஓ, யார் நீ ஆசீர்வாதம்?
இப்ப நான் முக்தி நிலை அடைஞ்சிட்டேன்யா.
ஆஹா, எங்க போய் முக்தி வாங்கின?
அது ஏதோ ஒரு இடத்துல வாங்கினேன், சரவணா ஸ்டோர்ல வாங்கினேன், 4th ஃப்ளோர்ல பாத்திர கடையில.
ஆ, முக்தி எல்லாமே சரவணா ஸ்டோர்ல கிடைக்குது முக்தி.
என்ன இப்போ உனக்கு? அப்புறம் கேட்கிறேன் எங்க வாங்கினேன்ட்டு.
ஆ, உனக்கு என்ன தெரியும் பிளஸ்ஸிங் பண்ண?
வா நான் பிளஸ் பண்றேன் வா. நீ அடுத்த ஜென்மத்துல என்னை விட ஒரு நல்ல பையனா கல்யாணம் பண்ணிக்கிட்டு 16 பெற்று பெருவாழ்வு சொல்லிட்டு ஆசீர்வதிக்கும். போ, நல்லா இருப்போம், நல்லா இரு.
சரி, இவர் அப்படியே ஆசீர்வாதம் பண்ணிட்டு எனக்கு அப்படியே நல்லது நடந்துரும். போடா, எல்லாம் எங்களுக்கு தெரியும் என்னோட வாழ்க்கையை பத்தி.
ஒரு மகான, ஒரு சாமியார, ஒரு தீட்சித் எடுத்த முக்தி நிலை அடைஞ்ச ஒரு மகான போய் போடா வாடாங்கிற
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
சாபத்துக்கு ஆளாயிடாத. நான் சாபம் விட்டேன்னு வச்சுக்கோ, பாத்துக்கோ.
பரவாயில்ல, உன்னை கட்டினதே பெரிய லாபம் தான் நான் நினைக்கிறேன். அது
போனா போட்டோம், சரி வந்து வேண்டாம், இந்த இதோட முடிச்சுப்போம். இந்த ஜூன் 26 எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு
அது என்ன ஜூன் 26ல தான் முடிப்ப? ஏன் அதுக்கு?
அப்பதான் எனக்கு கிரகம் மாறுது.
ஓ,
குரு பாக்குறாரு, சுக்கிரன் போறாரு, ராகு கிட்ட இருந்து நான் தப்பிக்கிறேன், கிரக நிலைகள் மாறுது, சயின்ஸ்.
கிரகத்தை தப்பு பண்ணிட்டு இருக்கியா? நீ தப்பு பண்ணல, இந்த ராகு கேது கிரகம் தான் தப்பு பண்ணுது.
ஆமா அது சயின்ஸ். ஆமாப்பா, அவர் 12ஆம் வீட்டுல இருந்து 4ஆம் இடத்துக்கு வரப்ப எனக்கு கட்டம் மாறும். அப்ப நான் தப்பு பண்ண தோணும். நான் பண்ணல சொன்ன நம்ப, நான் பண்ணல.
தப்ப பண்ணிட்டு பண்ணிட்டு
கிரகங்கள் சேஞ்ச் ஆகிறப்பதான் நான் தப்பு பண்ண சூழ்நிலை வருது.
அது வந்து சொல்லாது இல்ல, அதனால பேசிட்டு இருக்கியா? பரவாயில்லடா, நல்லா உஷார் தான் நீ. இன்னும் என்னதான் பண்ணலான்னு இருக்க?
பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை.
நீ என்னதான் பண்ணாலும் வாஷா பலிக்காது.
radha, ஒரு மனுஷன் எந்த தப்பும் பண்ண மாட்டான் radha. அவன் வந்து சதையும் தோலுமாவும் ரத்தத்தோட தான் இந்த மண்ணுல வந்து பறக்கிறான், அதாவது இந்த பூமியில பறக்கிறான். இது அவன் நல்லவனா மாறுறது கெட்டவனா மாறுறது எல்லாமே இந்த கிரகங்கள் செய்யற வேலை.
யாருக்கு சொல்லிட்டு இருக்கதெல்லாம்? யாரு பொண்ணுகிட்ட கேட்டுட்டு இருக்காங்க அதெல்லாம்?
உனக்கு புரிய வைக்கிறேன்.
எனக்கெல்லாம் நீ புரிய வைக்கணும் அவசியம் இல்லை.
அதனாலதான் நீ என்னைய குறை சொல்லாத, கிரகங்களை குறைய சொல்லு. நான் கிடையாது, இந்த பிரபஞ்சம் என்னை ஆட்டி படைக்குது. நான் ஒரு என்னுடைய உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த எனர்ஜி வெளியில நான் கொடுக்க முடியல என்னால. இப்ப அதுக்கு அது கிடைச்சிருச்சு.
உன்னோட மூளை உன் மண்டைக்குள்ள தானே இருக்கு. உன் மூளை என்ன சொல்லுதோ அது நீ தானே செய்யற, கிரகமா செய்யுது.
கிடையாது radha, கடவுள் கொடுத்த உயிர், என்னுடைய ஆத்மா.
போடா. இல்லை எதனா காசு கீசு வேணுமா? நல்ல மாதிரி தெரிஞ்சுக்க நடிக்கிற.
நீ எனக்கு ஒரு 1000 ரூபாய் காணிக்க வச்சுட்டு என் காலில் வந்து ஆசிரியம் பண்ணிட்டு போ.
10 பைசா கிடையாது, போடா.
அதானே நானும் என்ன எலி அமனத்தோட ஓடுதுன்னு பார்த்தேன்.
ட்ரெஸ் போட்டிருக்குடி, நான் அம்மாத்தோடங்கிற கண்ணுக்கு தெரியல உனக்கு ட்ரெஸ் போட்டிருக்கிறது நானு.
இதானா? எனக்கு அப்படிதான் தெரியுது.
போ, ஒரு 1000 ரூபாய் காணிக்க வச்சுட்டு வா, நான் உனக்கு அடுத்த ஜென்மத்துல நீ என்னவா பிறக்கலாம்னு சொல்றேன்.
காசு வேணும்னு டைரக்டா கேளேன்டா.
போ, கண்டிப்பா நீ கழுதியா தான் பிறப்ப. போ.
அப்பனா கண்டிப்பா உனக்கு காசே கொடுக்க மாட்டேன் நான்.
சரி எழுந்து போ, நான் தியானம் பண்ணும் போ, அதாவது பண்ணு, இந்த ஹெல்ப் பண்ணு.
தியானம் பண்ண போறேன் நான். தியானம் ஒழுங்கா வயிற்ற கலக்கிச்சுன்னா போய் பாத்ரூம் போயிட்டு வா போ. தேவையில்லாம தியானம் பண்ற இது பண்றது வீட்டை நார் அடிச்சிட்டு இருந்த வேற மாதிரி நடந்துரும் அப்புறம் பாத்துக்கோ.
சரி போ.
தியானம் பண்றேன் தியானம் ஆளப்பு.
பாரு, சாமியாரா மாறுற, கோடி கோடியா சம்பாதிக்கிற, ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல போறேன் பார். அப்ப நீ பின்னாடியே ஓடியாரணும், ரவி ரவி ரவின்னு கத்திக்கிட்டு.
என்ன இது இங்க தனியா புலம்பிட்டு இருக்க?
நான் கடவுள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் டைரக்ட் லிங்க்ல. ஆமா போ, இந்த போற நீ போ,
போலியா பண்ணும், நீ கிளம்பு ஃபர்ஸ்ட்.
நான் கிளம்புறேன், வேலையை பாரு.
வேலை வெட்டிலாம் எதனா ஒன்று பண்ணிட்டு தெரியுது.